8 தோட்டாக்கள் தொடங்கி ராஜபுத்திரன் வரை பம்பர் பரிசாக கிடைத்த கதாபாத்திரங்கள், சத்தமின்றி படத்துக்கு படம் வெற்றி பறிக்கும் கதாபாத்திரம் இந்த ராஜபுத்திரன். மேலும் அடுத்த கட்டத்துக்கு இவரை அழைத்துச் செல்லும். பிரபு சார் மகனாக நடித்தது மாபெரும் பெருமை இவருக்கு. அழைக்கிறோம் நடிகர் வெற்றி அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ராஜபுத்திரம் டீமோட இன்வைட்டை வாங்கி இங்கே வந்திருக்க பத்திரிகையாளர்கள் மற்றும் மேடைக்கு வந்த பெரியவர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சஃபி, அப்புறம் கோதர்ஷா சார், அப்புறம் ஃபருக் சார், 3 பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஹீரோயினை வந்து அக்கான்னு கூப்பிட்ட ஒரே ப்ரொடியூசர் யாருன்னா நம்ம சஃபி தான். அவ்வளோ சின்ன வயசில் ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், நடிங்க, ஒரு சைடு நடிங்க, ஒரு சைடு ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கேரக்டருக்கு நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சூஸ் பண்ண டேரக்டர் மகாகந்தனுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஃபோனில் தான் கதை கேட்டேன், ஊரில் இல்லை, ஸோ அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தேன். அப்போ ஃபோனில் தான் கதை சொன்னார். ஃபஸ்ட்டு கேட்டது யார் அப்பாவை நடிக்கிறா, இந்த மாதிரி பிரபு சார் தான் அப்பாவை நடிக்கிறாருன்னு சொன்னாங்க. ஸோ அந்த பாயிண்ட்லேருந்து தான் கதையே கேட்டேன். கதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சென்னைக்கு வந்தோடனே நேராக ஆஃபீஸ் போயிட்டு, நீங்கள் வேறு ஹீரோ பார்க்காதீங்க, நான் தான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆனோம். ஃபஸ்ட் நாளே போய் பிரபு சார்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டேன். சார், என்னோடய பர்ஃபார்மன்ஸில் ஏதாவது பிழை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களே திருத்திடுங்க சார், உங்களோட பெரிய குரு யாரும் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி அவர் ஒரு குருவாக ஒரு அப்பாவாக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி படம் முடிஞ்சது. படம் முடிச்சதுக்கப்புறம் ப்ரொடியூசர் வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். அப்போ தான் சொன்னேன், நீங்கள் ஃபஸ்ட்டு சக்தி அண்ணன் போய் படத்தை போட்டு காமிச்சிருங்க, அவரே ரிலீஸ் வரைக்கும் கொண்டு போயிடுவார் அப்படின்னு. ஸோ அதான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மே 30ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். வாய்ப்பு நன்றி.
நன்றுரை வழங்க இணை தயாரிப்பாளர் கோதர்ஷா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது அழைப்பு ஏற்று கலைத்துறையின் ஜாம்பவான்கள் அனைவர்களும் அழகாக வந்து எங்களை வாழ்த்தியது வந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் மன சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதேபோல் ஊடக பிரிவு நண்பர்கள் எங்களது படத்தை வந்து ஒரு கண்டென்ட் நல்லா இருந்தால் அந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து மக்கள் ஆடியன்ஸ் வந்து அழகாக வருவாங்க. ஆனால் நீங்களும் வந்து மீடியாவுக்கும் வந்துட்டு ஒரு நாள் படத்தை போட்டு காட்ட போகிறோம். நீங்களும் அதை பாருங்கள். மீடியா வந்துட்டு பட்டி தொட்டி எல்லாத்துக்கும் உள்ளதை உள்ளபடியே சொல்லும். மீடியாக்களை வந்து என்றைக்குமே நாங்கள் வந்து தலைவணங்குறோம். ஆனால் என்றைக்குமே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. முதல்ல சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள் வரும்போது அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது நீங்கள் தான். அதே போல் இந்த கலைத்துறையில் வந்து ஒரு கடல் மாதிரி உள்ள கடல் துறையில் யார் வந்தாலும் வந்தவர்களை வரவேற்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல இன்னைக்கு வந்திருந்த கலைஞர்களையும் பார்க்கும்போது தயாரிப்பாளர்களிலிருந்து, டிஸ்ட்ரிபியூட்டர்களிலிருந்து, ப்ரொடியூசர்களிலிருந்து, ஆக்டர்களிலிருந்து, இயக்குநர்களிலிருந்து அனைவர்களும் எங்களை சிறப்பாக எங்கள் குழுவை பாராட்டினார்கள். அனைவருக்கும் நன்றி. இந்த தருணத்திலே வந்து இசையமைப்பாளர், மியூசிக் டைரக்டர் அண்ட் தம்பி நௌஃபில் ராஜா அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 3 பாட்டு வந்து நாங்கள் லிரிக்கல் வீடியோவாக விட்டுருக்குறோம். அந்த 3 பாட்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லி ஆடியன்ஸ்லேருந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது. அது போக இந்த முதல்ல என்கிட்ட அந்த கடைக்கு வந்து எனக்கு இந்த சினிமாவுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்தது என்னது டேனியல் ஆலிவர் டேனி அவர்கள் வந்து கேமராமேனு அவர்கள் வந்து டைரக்டரை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அறிமுகப்படுத்தி வச்சார். ஆனால் அதை ஞாபகமாக வச்சு 7 வருஷம் கழிச்சு வாங்க சார்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் கூப்பிட்டேன். இன்னைக்கு இந்த மேடையில் வந்து நிற்கிறேன். அதுக்கு வந்து ஆமாம், இந்த மேடையில் வந்து நிற்க காரணம் மகாகந்தனாக இருந்தாலும் நிறைய மகா கலாட்டாக்கள் உள்ளுக்குள்ளே நடந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு மங்களகரமாக சந்தோஷமாக வெற்றி உணர்வோடு தான் நிற்கிறோம். அதே மாதிரி எங்கள் ப்ரோ வெற்றி இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப அழகான முறையில் இது வரைக்கும் அவர் வந்து 8 தோட்டாக்கள் வெற்றின்னு ஒரு நேமோட அடப்பெயரோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு இது வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு வந்து பல பெயர்கள் வரும். அதே மாதிரி எங்கள் இளைய திலகம் பிறப்பு ரொம்ப நாளைக்கு பிறகு அவர் எப்படி சொல்றதுன்னா ஒரு பூரிப்பாக ஒரு விஷயங்களை அவர் பக்கத்தில் பார்த்து ஒரு விஷ் பண்ணுறதுக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். உண்மையில் மற்ற அவரை சொன்ன மாதிரி சேரை இழுத்து போட்டு உட்கார வச்சுட்டு முதலாளி நீங்கள் உட்காருங்கம்பாங்க. சார் நீங்கள் இருக்கிற இடம் நம்ம என்ன அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் எங்களுக்கு சம்பளம் கொடுத்தவங்க முதலாளி அப்படிம்பாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாக இது பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை. அப்படி இருந்தாலும் அந்த உடல்நிலையை சரியில்லாத காரணத்தை காட்டாமல் இந்த ஆடியோ லாஞ்சில் வரணும். சிறு சிறு தயாரிப்பாளர்கள் வந்து
மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும்.
Okay சிறு சிறு விஷயங்களாக இருந்தாலும் அவங்க வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்க.
Thank you.
அது போக எங்களுக்கு டிஆர் சார் வந்துட்டு ரொம்ப மிக சிறப்பாக சந்தோஷமாக இது பண்ணி கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆர்வி உதயகுமார் சார் வந்து எங்கள் படத்தில் நடிச்சிருக்க இமான் அண்ணாச்சி, தங்கத்துரை எல்லாருமே வந்துட்டு செம அழகான முறையில் பண்ணாங்க. ஹீரோயின் கிருஷ்ணபிரியா மேடமு, அப்புறம் கர்நாடகாவிலேருந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவர் எப்படி யாருன்னே தெரியாத மாதிரி ஒரு சொல்ல இருந்துச்சு. முத்து வந்து சொல்லும்போது எங்களுக்கு வந்து சார் எப்படி சார் ஒரு கன்னடாவிலேருந்து வராங்க, அவங்களுக்கு என்ன சார் தெரியும்னு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு சகோதரனா இன்னைக்கு கர்நாடகாவில் என்னோட படத்தை ரிலீஸ் பண்ணி தர்றது அதே இந்த கோமல்குமார் சார் தான். படத்தில் நடித்தது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன் சார். உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக நான் கன்னடாவில் ஃபுல்லாமே ரிலீஸ் பண்ணுறேன். ஒரே டயத்தில் தமிழகத்தில் ரிலீஸ் ஆகும்போது இன்னைக்கு அண்ணன் கூட சொல்லலை, இன்னைக்கு தான் அவர் வந்த நியூஸு. அதனால் வந்து எங்கள் சக்திவேல் அண்ணன் முதல் முதலாக போய் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான். இன்னைக்கு ஃபஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி தர டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான். வேறு யாரையும் போய் நான் மீட் பண்ணவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. சக்திங்கும் போது அதில் ஒரு இது மாதிரி கிண்ணா இருக்குன்னு சொல்லுவாங்க, சக்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அண்ணனை பார்த்த காந்த சக்தியாக என்னை இழுத்தாரு. அதே ஒரு எதுவுமே சொல்லலை. நானும் அவரும் வந்துட்டு ஒரே ஏஜ், ஒரு 6 மாதம் வித்தியாசம். அப்போ உங்கள் அண்ணன் தானே கூப்பிடுவானே, என்றைக்குமே நீங்கள் சகோதரன் தானே, நீங்கள் எனக்கு முழுசாக உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னாங்க. அது போக என் படத்தில் வந்து முழுசாக டெக்னீஷியன்ஸ் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க உழைப்பு இல்லாமல் இந்த இடத்துக்கு இந்த படம் வந்திருக்காது. அதே போல் டைமண்ட் பாபு சார், மிக்க மிக்க நன்றி சார். உங்களோட இந்த வயசுலையும் எங்களுக்கு அனைவர்களையும் வந்துட்டு ஊடக நண்பர்கள் அனைவர்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு 100 பேர் 150 பேர் மீடியாஸை வர வச்சு இந்த அரங்கத்தை நிறைவு வர வச்சு இந்த சிவகாமி மேடத்தில் ஒரு 15 நாளாக அவர் என்னென்ன இந்த 70 வயசா 20 வயசான்னு மதிக்காத அளவுக்கு எங்களுக்கு டைமண்ட் பாபு சார் வந்து நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே போல் எங்கள் வசீரண்ணா, ரசூல் பாய், ரஃபீக் பாய், சுலைமானு, முத்து சாரு, யார் காதர் பாயிலேருந்து எனக்கு தெரிஞ்ச அனூர் பாய் எல்லாமே, கருப்பு, அந்த இப்போ அர்ஷத்து, இப்போ அது எல்லாருமே வந்துட்டு முழுமையான முழுமையான சப்போர்ட் வந்து அனைவர்களும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு எங்கள் அன்சாரி மதரனை இந்த விஷயத்தில் வந்து எப்படின்னா அன்றைக்கி ஆரம்பத்தில் அவர்கிட்ட தான் ஒரு சில விஷயங்களை சொன்னேன். இன்னைக்கு ஒரு ஓரமாக போய் உட்காந்துருக்காரு. அது போக எங்கள் டைரக்டர் சொன்ன மாதிரி இந்த படம் ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து மகாகந்தனை பார்க்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. எங்களோட டைரக்டர், எங்களோட co director producer Farooq sir வந்து முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி, என்னோட நண்பர் பீரு சார் இருக்காங்க, அவங்க ஆஃபீஸில் போயிட்டு, சார் கோதர் சார் இந்த மாதிரி ஃபோன் பண்ணாங்க, உங்களுக்கு தான் வந்து கோதர் சார் பாய் வந்து நல்லா தெரியும், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ டைரக்டர் இருக்காரு, கதை சொல்லுவார் அப்படின்னு நினைக்கி இவர் ஃபாரூக் பாய் வந்து எனக்கு மேலே, நான் இப்போ தான் அந்த படத்துக்கு வந்திருக்கேன், அவர் இதுக்கு முன்னாடி 5 படம் பண்ணியிருக்காரு, 5 படம் பண்ணியிருக்காரு, 5 படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் எல்லாமே வந்துட்டு அப்படி அப்படி இது பண்ணிடுவாங்க, அவங்கவுங்க வேலையில் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த படத்தை முழுமையாக எனக்கு ஆதரவளித்து சப்போர்ட் பண்ணி அவர்களை வழி அனுப்புறதுக்கு அவங்க குடும்பத்தார்களுக்கு நான் மிக மகிழ்ச்சியாக நன்றி இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக்கிறோமா. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு வந்து உடல்நல சரியில்லை. இந்த படத்தில் வந்து ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆயிடுச்சு. அதையும் பொருட்படுத்தாமல் அவர் நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கை நம்ம காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் எனக்கு முழுமையாக வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது போக இங்கே வந்திருந்த அனைவர்களுக்கும் எனக்கு சாச்சா, ஏங்க நாங்கள் ஊரில் இருந்தாலும் சரி மக்கா ஷூட்டிங் எப்படி நடக்கு, இதுக்கு உங்களுக்கு பொருளாதார உதவி எதுவும் தேவையா, அதுக்கு நான் எதுவும் தரணுமா, நீங்கள் வந்துட்டு என்ன மக்கா செய்வீங்க, உங்களுக்கு இல்லாத மக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் சேட்டு பாய் மற்ற எல்லாமே வந்துட்டு என் அழைப்பை ஏற்று வந்திருக்க அனைவர்களுக்கும் இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்ல யாருக்காவது மறந்துருப்பேன். தயவு செய்து தப்பாக நினச்சிக்கிடாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள் அப்படி. ஏன்னா மீடியாக்கள்லாம் வந்துட்டு கிளம்பக்கூடிய நேரம் எப்போதும் 6 மணிக்கு ஆரம்பித்தோம், இன்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப டைம் லேட்டாக இருக்குது. இந்த ஃபாத்திமா சில் மைதீன் வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. அனைவர்களுக்கும் நன்றி. கனவு எல்லாத்துக்கும் சரிங்களா. இது தொகுத்து வழங்கி கொண்டிருக்க எனது சகோதரி அவர்களுக்கும் நான் நன்றி. இசபெல்லா மற்ற அனைவர்களுக்கும் நன்றி. சிராஜி என்னோட தம்பி, இந்த படத்தில் அவர் வந்து ஏற்கனவே வந்துட்டு சார்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, குப்பத்து ராஜான்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த வெற்றி படங்களை கொடுத்த ப்ரொடியூசர் வந்து இன்னைக்கு எல்லாமே எனக்கு வந்து என்னென்ன ஊக்கபூர்வமாக எந்தெந்த விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ண முடியுமோ அந்த ஆக்கங்களை ஃபுல்லாக கொடுத்து டெய்லி வந்து என் ஆஃபீஸுக்கு வரீங்களாண்ணே, எனக்கு வந்து வேலை இருந்தாலும் நான் கூப்பிட்டா அழைச்சா அடுத்த நிமிஷம் அண்ணன் வாங்கினேன், உங்களுக்கு எல்லா விவரங்களும் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு விட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு படம் ஆரம்பித்து பெரிய படம் வரல, ஆனால் 10 படம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை ஒரு இதை வந்து உண்டு பண்ணியிருக்காருன்னா அதுக்கு முழு காரணமாக அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் ஒரு டேரக்டரு, கேமராமேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், மியூசிக் டேரக்டர் சொல்லிட்டேன், எடிட்டரு, வேறு யாராவது குறைகளாக இருந்தால் தயவு செய்து தப்பாக நினச்சிக்கிடாங்க. I am very sorry. Okay, அனைவர்களும் நன்றி.
உதவி இயக்குனர் எல்லாருமே மேலே வாங்க. சுலைமான், கருப்பு, உதவி படத்தோட டீம் எல்லாமே வாங்க.
ஒரே ஒரு விஷயம் மறந்துட்டேன். வருகிற வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஆடியோ லான்ச் வெள்ளிக்கிழமை பண்ணியிருக்கோம். 30ஆம் தேதி இந்த மாதம் நம்மளோட படம் வந்து திரைக்கு வருது. அதை பல 125 திரையரங்குகளில் வந்து நமது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்தி வேலனை வந்து ரிலீஸ் பண்ணி தராங்க. கர்நாடகாவில் வந்துட்டு கோமல்குமார் சார் வந்து ரிலீஸ் பண்ணி தராங்க. இது இந்த மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் படக்குழுவின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதை அனைவர்களும் வெற்றியடைய செய்யுமாறு உங்களை பணி ஒன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்த படத்தோட டீம் எல்லாம் நின்னுங்க. ஒரு சிடி இருக்கு, அப்படியே ரிலீஸ் பண்ணிடலாம். சார் வாங்க சார், ஜாயின்.